Hi friends and family, welcome to AK Family. So இன்றைக்கி என்ன Video அப்படின்னா, நண்டு குழம்பு எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறோம். இது வந்து இங்கே கிடைக்கிற பெரிய வெங்காயம். இது கொஞ்சம் இந்த கலரில் தான் இருக்குது. டக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு இது வெங்காயம் மாதிரி தெரியாது, அதனால் சொல்லிக்கிறேன் இது வெங்காயம் தான். இது பெரிய வெங்காயம். நம்ம ஊர் பாம்பே ஆனியன் பிங்க் கலரில் இருக்கும், பட் இது ஒயிட் கலரில் தான் இருக்குது. நம்ம ஆனியன்லாம் வந்து கொஞ்சம் குயிக்காக வதங்கும், பட் இது வதங்குறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். பட் இருந்தாலும் எங்களுக்கு வேறு ஆப்ஷனும் இல்லை, பழகிருச்சு. ஸோ அதனால் இதுவே தான் யூஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, ஏன்னா எனக்கு கிரேவி கொஞ்சம் நிறைய வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். ஏன்னா நான் வச்சுருக்கிற மல்லித்தூள் எல்லாம் வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்காது. ஸோ அதனால் வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு நல்லா வதக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கிரேவி திக்னஸாக இருக்கும். ப்ளஸ் அதோட வந்து 2 கருவேப்பிலை கொத்து ஸோ கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நண்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் யாழ் நண்டுன்னு போட்டிருக்கா. இது வந்து ஸ்ரீலங்காலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிறது இந்த நண்டு. எவ்வளோ சூப்பராக நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷான நண்டில் வந்து அந்த குடலில் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரீசரில் தான் போட்டு வச்சுருந்தோம். இப்போ எடுத்து சமைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளில வச்சுட்டு இப்போ டேப் ஹாட் வாட்டரில் அப்படியே விட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஐஸ்லாம் கரைஞ்சிரும். நமக்கு வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எந்த மாதிரி இதை வாஷ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், அந்த நண்டோட சைடில் அந்த காலில் சைடில் எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, அதை வந்து கிள்ளி எடுத்துருவேன். அப்போ தான் வந்து நமக்கு அந்த குழம்பு வந்து உள்ளே அந்த ஜூஸ் வந்து உள்ளே போயிட்டு நம்ம சாப்பிடும்போது உறிஞ்சி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர். ஸோ அதனால் இதே மாதிரி அந்த பெரிய காலில் வந்து 2 பார்ட்டில் ஒன்று மட்டும் மூவ் ஆகும் இல்லையா, அந்த மூவ் ஆகுறதை மட்டும் உடச்சி எடுத்துருவேன். ஸோ அந்த ஒரு ஓட்டை ஒரே கொடுக்குறோம் ஸ்பேஸ் நமக்கு அந்த குழம்பு உள்ளே போகிறதுக்கு. ஸோ அது மாதிரி எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி வந்து ஃப்ரோசனில் மோஸ்ட்லி நாங்கள் அந்த நண்டு ப்ரான் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரோசனில் வாங்கிக்குவோம். இதெல்லாம் வந்து ஸ்ட்ரைட்டாக இந்தியா ஸ்ரீலங்கா அங்கேருந்து வந்து எக்ஸ்போர்ட் ஆகி வர்றது கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக நல்லா இருக்கும். இந்த பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் வந்து ப்ரான்லாம் கிடைக்கிது, பட் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிறது, அப்பப்போ வாங்கிக்கிறது இந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டம்கள்லாம். ஸோ இதுவுமே வந்து இந்த இப்போ ஒரு பாக்ஸுமே வந்து 13 பவுண்டு. 13 பவுண்டுனா நம்ம ஊர் காசுக்கு வந்து 1300 ருபீஸு. ஒன்லி ஜஸ்ட்டு 4 நண்டு தான். நாலே நாலு பெரிய நண்டு. அதை வந்து ரெண்டு ரெண்டாக வந்து உடச்சி வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து அந்த பெரிய கால் எல்லாமே வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக ரொம்ப ஃபுல்லாக அப்படியே போட்டால் வந்து நமக்கு பாத்திரத்தில் போட்டு கிண்டும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கணும். அதை எல்லாத்தையும் வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சிக்கிட்டேன். பெருசாக இதில் வந்து க்ளீனிங் ப்ராசஸ் ஒன்றும் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி அது வந்து க்ளீனாக நீட்டாக தான் இருக்குது. ஸோ அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ பார்க்குறது பாருங்க, அப்படியே நம்ம ஊரில் வாங்கி ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணுற நண்டு மாதிரியே இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து அடுப்பில் வந்து சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் அதில். ஸோ இதில் தாளிக்கிறதுக்கு வந்து நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து நாங்கள் மோஸ்ட்லி வந்து வெந்தயம் தான் சேர்ப்போம். சில பேர் வந்து ஆக்சுவலாக இதில் சோம்பு சேர்த்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெந்தயம் வந்து கொஞ்சம் நிறம் மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கிட்டோம். ஏன் மோஸ்ட்லி நான் வந்து குழம்பு வைக்கும்போது இந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு நிறைய டைம் எடுக்குங்கிறதுனால நம்ம மற்ற காய் கட் பண்ணுறதோ இல்லை மற்ற வேறு ஏதாவது தக்காளி கட் பண்ணுறது இல்லை இந்த மாதிரி ஏதாவது மீட்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே பண்ணிடலாம். ஏன்னா அவ்வளோ டைம் எடுக்கும் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு. ஸோ அதில் வந்து உப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குயிக்கராக வந்து வதங்கும். ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ அதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து அதில் கொஞ்சம் நல்லா வதக்கி விட வேண்டியது தான். ஸோ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம சைடில் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் புளி எடுத்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து அதில் சுடுதண்ணி ஊற்றி, அது வந்து நான் காய்கறி கேரட் உருளைக்கிழங்கு தனியாக பசங்களுக்கு வேக வச்சேன், அந்த சுடுதண்ணியை தான் யூஸ் பண்ணிக்கிறேன். சுடுதண்ணியில் ஊற வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் புளி வந்து குயிக்காக வந்து ஊறும், நல்லா கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு 7-8 பூண்டு பல் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் மிளகு. இது ரெண்டும் தான் மெயின் இன்க்ரீடியன்ஸ் இந்த நண்டு குழம்போட ஃப்ளேவரை மாற்றுறது. இந்த பூண்டும் மிளகும் தான் வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸு. ஸோ இதில் வந்து பூண்டையும் மிளகையும் வந்து மிக்சியில் வந்து நல்லா ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கும்போது அந்த பூண்டோட பச்சை வாசனை வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணலான்னா, இந்த பூண்டு மிளகு வந்து குழம்பு கொதிச்சு கூட்டி கொதிச்சதுக்கப்புறம் கூட சேர்க்கலாம். ஆனால் எனக்கு வந்து இந்த வெங்காயத்தோடு போட்டு வதக்கும்போது அந்த பூண்டோட பச்சை வாசனை வந்து கம்ப்ளீட்டாக போயிட்டு குழம்புக்கு கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால நான் வந்து வெங்காயத்தோடையே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, மிளகு எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு 2 தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ அதையும் சேர்த்து அதோட நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதங்க விடலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து எப்படின்னா, நான் மசாலாவெல்லாம் சேர்க்குறதுக்கு முன்னாடி அந்த வெங்காயம் தக்காளி கிரேவியில் வந்து இந்த நண்டை போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் நம்ம மசாலா சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நண்டோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி நல்லா ஒரு என்ன சொல்கிறது டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. ஸோ அதனால் ஒரு 2 மினிட்ஸ் வந்து அந்த நண்டை நல்லா போட்டு வதக்கிட்டு அதில் வந்து இப்போ மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் 3 சேர்த்து இப்போ நல்ல மசாலாவையும் வந்து ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா அதுலேயே வந்து வதக்கி விடுவோம். ஏன்னா இது வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் வந்து வதக்கி அரைக்காததுனால நான் இதில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெயிலேயே அதை வந்து நல்லா வதக்கிக்குவோம். ஸோ அப்போ கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லாயிருக்கும் குழம்பு. அந்த பச்சை வாசனை அடிக்காது இந்த மாதிரி ரா மல்லித்தூள் அது மாதிரி யூஸ் பண்ணும்போது. இப்போ நல்லா ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணி நமக்கு தேவையான, நான் வந்து குழம்பு மாதிரி தான் வைக்கிறேன், திக் கிரேவி மாதிரி வைக்கலை. இது வந்து ரைஸ்க்கு போட்டு சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக. அதே மாதிரி எங்களுக்கு மோஸ்ட்லி நண்டு குழம்பு இந்த மாதிரி வைக்கிறது தான் பிடிக்கும். ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதோட இப்போ வந்து புளி வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை கரைச்சி அந்த புளியையும் சேர்த்துக்கிட்டாச்சு. புளி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு இதில் யூஸ் பண்ண மாட்டோம். அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம் நண்டு குழம்புல. இது வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் நாங்கள் செய்வோம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், துருவன தேங்காய், இதுவுமே வந்து ஃப்ரோசன் தான். இங்கே வந்து இந்த மாதிரி நம்ம இந்தியன் ஐட்டங்கள் எல்லாமே வந்து முக்கால்வாசி நாங்கள் ஃப்ரோசனாக தான் வாங்கிக்கிறது. ஸோ தேங்காய், துருவன தேங்காய் ஃப்ரோசனில் இருந்தது. அதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளில எடுத்து வச்சுருந்து இப்போ அதுலேருந்து ஒரு கொஞ்சம் பீஸ் எடுத்து மிக்ஸி ஜாரில் அவனில் வச்சு மைக்ரோ அவனில் வச்சு டீஃப்ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அது கூட வந்து கொஞ்சமாக சோம்பு, ஜீரகம் ரெண்டையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இப்போ அதையும் வந்து குழம்போட சேர்த்துக்கலாம். தேங்காவையும் இப்போ அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கு. டேஸ்ட்டுமே நல்லா தாங்க இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் தான் ஆக்சுவலாக நான் சின்ன வயசுலேருந்து நண்டு குழம்பு சாப்பிட்ருக்கேன். இதுவே இதே சேம் மெத்தடில் நம்ம தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, இப்போ ஒரு கால் டம்ளர், இந்த அரை டம்ளர் இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி வச்சு நம்ம ட்ரையாக பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது நண்டு மசாலா மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து குழம்புலாம் நல்லா கொதிச்சு நல்லா இதானதுக்கப்புறம் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. So thank you.